2024ஆம் ஆண்டு தமிழ் சினிமா ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த திரைப்படம் தான் indian 2. உலகநாயகன் kamalahaasan நடிப்பில் உருவான இந்த படத்தை பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கியிருந்தார். இந்த படத்துல கமலுடன் இணைந்து சித்தார்த், பாபி சிம்ஹா, ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. மக்கள் மத்தியில பெரிதும் எதிர்பார்ப்புல வெளியான இந்த படம் எதிர்பார்த்த அளவு வெற்றியை தரல. இந்த நிலையில indian 2 திரைப்படம் நஷ்டமடைந்து விட்டது, தோல்வியை சந்தித்துள்ளது என கூறி சில தகவல்கள் இணையத்துல உலா வருது. ஆனா அது உண்மையில படம் தயாரிப்பு நிறுவனத்திற்கு நல்ல லாபத்தை கொடுத்துள்ளது என பிரபல பத்திரிகையாளர் பிஸ்மி கூறியுள்ளார். indian 2 மற்றும் இந்தியன் 3 ஆகிய இரு திரைப்படங்களின் மொத்த பட்ஜெட் ரூபாய் 500 கோடி. இதில் ஒரு பாகத்திற்கு ரூபாய் 250 கோடி செலவு என வைத்துக் கொள்ளலாம். இதில் 90% ஏற்கனவே தயாரிப்பு நிறுவனம் எடுத்துவிட்டது. இந்த படத்தின் OTT உரிமை ரூபாய் 125 கோடி, சேட்டலைட் உரிமை ரூபாய் 68 கோடி. இதன் மூலம் கிட்டத்தட்ட 200 கோடி வரை போட்ட காசை எடுத்து விட்டார்கள். இதன் பின் தயாரிப்பு நிறுவனத்திற்கு indian 2 படத்தின் மூலம் வரவேண்டிய தொகை ரூபாய் 50 கோடி மட்டுமே. இதில் கர்நாடகா உரிமை ரூபாய் 15 கோடிக்கு விற்பனையாகிவிட்டது. இதன் பின் பார்த்தால் தயாரிப்பு நிறுவனத்திற்கு ரூபாய் 35 கோடி தான் வரவேண்டியது. இதில் தமிழ்நாடு உரிமை, கேரள உரிமை, ஆந்திர உரிமை, ஹிந்தி டப்பிங் உரிமை, வெளிநாட்டின் உரிமை மற்றும் ஆடியோ உரிமை என பல இருக்கிறது. இதையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தால் லைகா நிறுவனத்திற்கு indian 2 மிகவும் லாபகரமான படம்தான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி கூறியுள்ளார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.